மட்டக்களப்பு கொக்கட்டைச்சூரையில் உள்ள இறால் வளர்ப்பு பண்ணையின் செயற்பாடுகளை மீழ ஆரம்பிக்க வேண்டாம் என பிரதேச மக்கள் வலியுறுத்துகின்றனர் இந்த இறால் பண்ணையினால் சூழலுக்கு பாரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படக்கூடும் எனவும் மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர் மட்டக்கிழப்பு கொக்கட்டிச்சோலையில் உள்ள இறால் வளர்ப்பு பண்ணியின் செயற்பாடுகளை முழு கூடாது என வலியுறுத்தும் கண்டன பேரணி ஒன்றோ இன்று முன்னெடுக்கப்பட்டது இதன் செயற்பாடுகள் காரணமாக மகளடி தீவு முதலைக்குடா தாழையடி தெரு படையான்வழி வழி கிராமங்களின் குடிநீர் உவர்த்தன்மையாகிவிடும் என மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர் அத்துடன் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதோடு சூழலுக்கு பாரிய பாதிப்புகள் ஏற்படக்கூடும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டனர் வயல்வெளிகள் சிறு கைத்தொழில் செய்யறாங்க எங்களை வீட்டு பகுதியில் நிறைய கைத்தொழில் செய்யறாங்க அது உண்மையா இல்லாமலே போயிடும் அதுக்காக எங்களுக்கு இதுக்கு நல்ல ஒரு தீர்வு வேண்டி தரணும் சொல்லி உங்களை கேட்டுக்கொள்வதோடு எங்களுக்கு ஆள் வளர்ப்பு வேண்டாம் அதால நாங்க நிறைய துக்கங்களை அனுபவிச்சிருக்கிறோம் இன்னும் வருமன்றதும் எங்களுக்கு அது பயமா இருக்குது எங்களை வாழ விடுங்க எங்கட நிலத்துல எங்கட சதுப்பு நிலத்துல எங்களை வாழ விடுங்க நிலங்களை பாதுகாக்கணும் நாங்க மகளடி தீவு சந்தையில் ஆரம்பமான இந்த கண்டன பேரணி பட்டிப்பாளை பிரதேச இலக்கம் வரை சென்றதுடன் பிரதேச மகஜர் என்றும் கையளிக்கப்பட்டது

அதிகார சபைக்கு போகும் இந்த விஷயம் எப்படி இந்த கண்டன பேரணியில் பாதிக்கப்படுபவர்கள் அருகாமையில் வாழுகின்ற மக்கள் ஒரு காலத்திலே மக்களின் வாழ்வாதாரத்துக்கான ஆரம்பிக்கப்பட்டிருக்கலாம் ஆனால் இப்போது சில அரசியல்வாதிகளின் அரசாங்க ஆதரவாளர்களின் அபிலாசைகளை நிறைவேற்றுவதற்காக அந்த பண்ணைகள் பயன்படுத்தப்பட்டுவர்கள் பெரும்பாலும் அரசியல்வாதிகள் முன்னாள் அரசியல்வாதிகள் பலர் பெற்றிருக்கிறார்கள் அவர்கள் தான் இந்த மக்களை சுரண்டுகிறார்கள் ஆகவே எந்த அரசியல்வாதியும் அரசாங்க நிலங்களை அல்லது குத்தகை கெடுப்பதோ திட்டங்களை கொண்டு வந்து பொதுமக்களுக்கு அசௌகரியத்தையும் எதிர்கால சூழல் பாதிப்பையும் ஏற்படுத்துவதோ அனுமதிக்க முடியாது திரும்பவும் அந்த பண்ணை அரசியல்வாதிக்கு மகன் அருண் தம்பி முத்துவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது ஏழாம் ஆண்டு அந்த ரால்பண்ணை வழங்கப்பட்டாலும் கூட அப்பொழுது மகளிர் மக்களின் எதிர்ப்பு அது அடிப்படையில் அது பலப்பக்கமாக செய்யப்படவில்லை ஆனால் இப்பொழுது அந்த பண்ணை கொடுக்கப்பட்டதற்கு பிற்பாடு அந்த நிலங்களும் எதிராக இருக்கின்ற மகளிடத்தீவு நிலங்களும் செய்யப்படுவதாக நாங்கள் அறிகின்றோம் அதற்கு எதிராக நாங்கள் ஆட்சேபனையை தெரிவித்திருக்கின்றோம் இதுவழி இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி சண்டை லீட பத்திரிகை இந்த விடயம் தொடர்பில் இவ்வாறு செய்தி வெளியிட்டிருந்தது பொக்கட்டிச்சோலை இறால் பண்ணையை ஆக்கிரமித்தமை தொடர்பில் அவ்வழியில் மேற்குடியேற்ற பிரதி அமைச்சராக இருந்த விநாயகமூர்த்தி முரளிதரனுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்தது குறித்த நிறுவனத்தில் மூன்றில் ஒருவித பங்கினை பெற்றிருந்த முன்னாள் அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தான் அரசாங்கத்தில் அங்கம் வகிப்பதனால் அந்த அதிகாரத்தை பயன்படுத்திக் கொண்டு முறையாற்றும் விதத்தில் நிர்வாக நடவடிக்கைகளை முன்னெடுத்ததாக சான்றியிட பத்திரிகை வெளியிட்டிருந்த செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது